அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியையும் இன்னும் நம்முடைய தேவைகளையும் இன்னும் நம்முடைய துன்பங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குர்ஆன் வசனத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு வசனத்தை நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இன்னும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். இன்னும் உங்களுடைய துன்பங்களை விட்டும் உங்களை பாதுகாத்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். அதிலும் மிக முக்கியமாக இந்த ஒரு திக்ர் எந்த அளவிற்கு ஒரு மகத்துவம் வாய்ந்ததென்றால், ரிசுக் என்ற ஒன்றில் நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றது. ஏன்னா உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் ரிசுக்கு கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். எப்படின்னா, ரிசுக் என்பது மனிதர்கள் தேடக்கூடியதல்ல. நாம் ரிசுக்கை தேடணும் அப்படின்னு கிடையாது. ரிசுக்கு நம்மளை தேடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அல்லாஹ் எல்லா மனிதர்களுக்கும் ரிசுக்கு கொடுக்குறான். எப்படின்னா, ஒரு தடவை ஹசரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க சாப்பிட்றதுக்காண்டி. ஒருத்தவங்க அவங்கள ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ சாப்பிட போகும் பொழுது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கறி துண்டு வைக்கிறாங்க. ஒரு கறி துண்டு வச்ச உடனே சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி ஒரு பூனை அந்த கறி துண்டை தூக்கிட்டு போகுது. அப்படியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்க்குறாங்க, நமக்கு வச்ச கறி துண்டை பூனை தூக்கிட்டு போதே அப்படின்னு. அந்த பூனை எங்கே தான் போகுது அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பூனைக்கு பின்னாடியே போகிறாங்க. போகும் பொழுது அந்த ஒரு பூனை ஒரு கதவின் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு பொந்துக்குள்ளே போயிடுது. ஒரு பொந்தில் போய் அந்த கறியை வச்சிருது. வச்சுட்டு அந்த பூனை போயிடுது. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பார்க்குறாங்க, கண் தெரியாத ஒரு பாம்பு அந்த கறியை சாப்பிடுது. கண் தெரியாத ஒரு பாம்பு. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, பாருங்க, இந்த ரிசுக்கில் என்னுடைய பேர் எழுதப்படலை, இந்த ரிசுக்கு எனக்கானது அல்ல, இது அல்லாஹ் பாம்புக்கு கொடுத்த ரிசுக். கண்ணு தெரியாத ஒரு பாம்புக்கு இறைய தேட முடியாது. ஆனால் எப்படி அல்லாஹ் கொடுக்க வைக்கிறான் பாருங்க பூனையின் மூலமாக அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை பற்றி அங்கே உள்ள தோழர்கள்ட்ட சொல்லி நெகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அல்லாஹ் எப்படி ரிஸ்கை கொடுக்குறான் பாருங்க. கண்ணு தெரியாத ஒரு பாம்புக்கு ரிஸ்கை கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ பெரிய மகத்துவமானவன் அல்லாஹ். அது மாதிரி நமக்கும் அல்லாஹ் ரிசுக்கை கொடுக்குறான். ஆனால் அந்த ரிசுக்கில் இன்றைக்கு பரக்கத் என்பது இல்லாமல் போயிடுது. பரக்கத் என்பதே கொஞ்சம் கூட இல்லை. ஏதோ சாப்பிட்றோம், நம்ம ஏதோ ஒரு கடமைக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் அதனால் எந்த ஒரு சத்துக்களோ அல்லது அதனால் ஏதாவது ஒரு நலவுகளோ நமக்கு ஏற்படுறதில்லை. அதனால் கெடுதிகள் தான் நமக்கு ஏற்படுகின்றது. ஆனால் இருந்தாலும் நாம் இனிமேலாவது நமக்கு ஒரு பரக்கத்தான அந்த நலன் கருதிய நலன் உள்ள ரிசுக்கை அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டும். இன்னும் நம்முடைய குடும்பத்தில் பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்னும் நம்முடைய துன்பங்களை நீக்க வேண்டும் என்றால் இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. அதுதான் ஒமை யத்தவக்கலு அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கது ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா என்ற இந்த ஒரு திக்கரை சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு தடவை ஓதிட்டு, சூரத்து இஹ்லாஸை 3 தடவை, குல்ஹு அல்லாஹ் சூறாவை 3 தடவை ஓதிட்டு, நபியின் மீது சலவா சொல்லிட்டு, நபியின் மீதுனா 2 நபிமார்களின் மீது, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சலவா சொல்லிட்டு இந்த ஒரு திக்ரை, இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய ரிசுக்குகளையும் இன்னும் உங்களுடைய துன்பங்களிலிருந்து உங்களை பாதுகாப்பதையும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு வசனத்தை நாம் அனைவரும் ஓதுவோம். அல்லாஹ் நம் அனைவருடைய ரிசுக்கிலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தோனாக. இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.